நடிகையும் பிரபல நாட்டிய கலைஞருமான சுதா சந்திரன் தனக்கு ஏற்பட்ட அதிர்ச்சியூட்டும் மர்ம அனுபவங்களை சமீபத்தில் பகிர்ந்துள்ளார். தன்னைச் சுற்றியுள்ள சூழலை மிக விரைவாக உணரக்கூடியவர் என்றும், அசாதாரண சக்திகள் காணப்பட்டால் அதனை தன்னால் உடனடியாக உணர முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். குஜராத்தில் நடந்த ஒரு படப்பிடிப்பின் போது ஏற்பட்ட அனுபவத்தை பகிர்ந்த அவர், ஏதோ தவறு நடக்கப் போகிறது என்று உடனே உணர்ந்தேன். அன்றிரவு படப்பிடிப்பு முடிந்து இரவு பதினொன்று மணியளவில் அறைக்கு திரும்பி சாப்பிட்டுவிட்டு உறங்கச் சென்றேன். மார்பில் கனமான சுமை அழுத்துவது போல இருந்தது. திடீரென விழித்தபோது அறையில் இருந்த அலமாரி திறந்திருந்தது. ஒரு சக்தி என்னை நோக்கி நகர்வதை உணர்ந்தேன். அந்த சக்தி என்னை அடைந்ததும் என் மார்பின் மீது கனமான எடை வைத்தது போல உணர்ந்தேன். கத்த முயன்றேன். ஆனால் சத்தமே வரவில்லை. என் கைகள் நகரவில்லை. அந்த சக்தி கர்ஜிப்பதைப் போல இருந்தது. அது என் உடலுக்குள் நுழைவதை உணர்ந்தேன். அப்போது முருகனின் பெயரை சொன்னேன். எப்படியோ என் கையால் அம்மாவை தொட்டேன். உடனே என் குரல் திரும்பியது. மார்பின் அழுத்தம் மெதுவாக குறைந்து அந்த சக்தி விலகியது என்று தெரிவித்துள்ளார்.